வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, வாங்க பொங்கல் குழம்பு செய்ய போறோம். அது நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இந்த பொங்கல் குழம்பு செய்வதுக்கு நான் வந்து பொங்கல் குழம்பு வெறும் பொங்கல் குழம்பு இல்லை, பொங்கலுக்கு வைக்கிற பூசணிக்காவும் சுண்டல் குழம்பும். சரிங்களா? அது எப்படி வைக்கலாம், என் ஸ்டைலில் நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்க. ஏன்னா எங்கள் அம்மா அப்படி தான் வைப்பாங்க, அதே மாதிரி நான் வைக்கிறேங்க. அவங்களாம் வந்து பானையில் செய்வாங்க. எங்கள் வீட்டில் பானை இல்லை, அதனால நம்ம இதுலேயே செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்க, கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஏற்கனவே ஒரு பேட்டல் காலி, தூக்கி போடாமல் இருக்குது. இப்போ பாருங்க, நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நிறைய காயெல்லாம் போடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இப்போ 3 பேர் தாங்க இருக்கோம். குழம்பு வேஸ்ட்டாக போயிடும். அதனால வெறும் பூசணிக்காவும் மூக்கல்ல மொச்சக்காய் இது மட்டும் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னாக்கா வந்து நான் வாங்கி வச்சுக்கிறேன். ஆனால் வெள்ளிக்கிழங்கு, அப்புறமா ஒரு மாதிரி கருணக்கிழங்கு மாதிரியே இருக்கும், அது குடிக்காரனுவாங்க, அது வாங்கி வச்சுருக்கேன். எல்லாமே இருக்குது. நிறைய பேர் இருந்தால் எல்லாம் சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மாட்டோம் போது அது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால இப்போ கொஞ்சமாக நான் கடுகு சேர்த்துக்கிறேங்க. இங்கே பாருங்க, பொங்கல் ட்ரெஸ் நல்லா இருக்காங்க பாருங்க. வளையல் மாட்டுது. இது என்ன இது? இந்த வளையல மாட்டுறதுக்கு நான் வளையல் மாற்றிக்கிறேங்க. சாரிங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த வளையல் வந்து ட்ரெஸ்ஸில் நிறைய மாட்டுது. அதனால வேற வளையல் மேலே வேற இல்லை. இங்க பாருங்க, நல்லா இருந்தா பாருங்க வளையல்.
அடுப்பு சிம்மில் இருக்குதா பாரு.
சிம்மில் வச்சுக்க 1 செகண்ட் பாருங்க, வரேன். இங்க பாருங்க, இந்த வளையல் நல்லா இருக்கான்னு ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. மஞ்சு வளையல், என் வளையல் இல்லை. ஓட்டி ஆயிடுச்சு. ஐயோ, நிறைய வளையல் ஓட்டியா. ஓ, இதுதானே கீழே போட்டிருந்தீங்க. இங்க பாருங்க, வளையல் கம்மியாக போயிட்டு வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, நல்லா இருக்கா? என் வீட்டுக்காரருக்கு கொடுத்த சாரி பொங்கலுக்கு. இந்த சைடு
புடவை சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குதுக்கா.
சரி வாங்க, இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். என் சேரீ நல்லா இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஆனால் ப்ளவுஸ் தைக்கல, டைம் இல்லை. அதனால கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. நான் பாருங்க, சின்ன சின்னதாக 2 வெங்காயம் 2 தக்காளி, கறிவேப்பிலையும் கூடவே சேர்த்துக்கிறேன் நான். இது வந்து எங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் செய்கிறேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மா எல்லாமே பானையில் வந்து காய், வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் எல்லாமே அதிலே சுண்டல் எல்லாமே போட்டு தாளிக்கவே மாட்டாங்க. அப்படியே வந்து இன்னைக்கு செய்வாங்க. ஏன்னா பச்சை அரிசி பொங்கலுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். நம்ம பச்சை அரிசி எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நான் செஞ்சுக்கிறேன். வந்து அந்த அளவுக்கு வதங்க வேணாம். ஏன்னா நம்ம அந்த வாசனை, வெங்காய வாசனை நல்லா வரணும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உப்பு போட்டுக்கலாம் தக்காளி வதங்கிறதுக்கு.
கொஞ்சமாக தான் போட்டுருக்கேன் இப்போதைக்கு, அதுக்கப்புறம் வேணா போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்புலாம் போட்டாச்சுங்க. கொஞ்சம் வதங்கிக்கிட்டோம் அது நல்லா. இந்த பாருங்க, ஓரளவு வதங்கியாச்சு. நான் எப்பயுமே சொல்லுவாங்க இந்த தக்காளி வந்து வதங்கணும்னு. இதுக்கு வந்து அந்த மாதிரி வேணாம், இந்த மாதிரி இருக்கும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால இது வதங்கினது போதும். இப்போ வந்து நம்ம காய் தூக்கி இதில் போட்டுக்கலாம். இதை பாருங்க, நல்லா தோல் சீவி பூசணிக்காய் வந்து நல்லா அரிஞ்சு வச்சிருக்கேன். இந்த சைஸில் போடுங்க, ஏன்னா குழஞ்சிடும். கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எங்கள் ஊர்லலாம் இன்னும் பெருசு பெருசாக போடுவாங்க. ஒரு பூசணிக்காய் ஃபுல்லாக போடுவாங்க. நான் ஒரே ஒரு பீஸ் எடுத்துருக்கேன், அதுவே எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. அப்போனா பாருங்க, எங்கள் வீட்டிலலாம் பெரிய பூசணிக்காவை ஒன்று ஃபுல்லாக போடுவாங்க. அந்த ஊர் சைட்லலாம் பெரிய பானை வச்சு செய்வாங்க. அவ்வளோதான். வாங்க வாங்க வாங்க. இப்போ இது நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். இங்கே பாருங்க, சரியாயிடுச்சு. இப்போ வந்து வதங்கிடுச்சு. அதில் மஞ்சள் தூள் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம எப்பயும் போல் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இந்த வாட்டி நான் மிளகா அரைச்சேன், செம்ம காரங்க. தனியாலாம் இத்தனைக்கும் 1 கிலோ மிளகாவுக்கு 1.5 கிலோ போட்டேன். ஆனால் இந்த கார மிளகாவாக இருக்குது, அதனால தனியாக தனியாக வாங்கி வச்சிருக்கேன். பாருங்க, நல்லா இருக்கு. ஆனால் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது எப்பயும் விட. மிளகாத்தூள் எனக்கு வேணுன்ற அளவுக்கு நான் போட்டுக்கினேன். இங்கே பாருங்க, அவ்வளோதான். தனியாத்தூள் இந்த வாட்டி நான் தனியாக வாங்கி வச்சுக்கேன். காரமாக இருக்குது, அதனால கொஞ்சமாக போட்டுக்கணும்.
பஸ்.
கலரி கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் காயோட. அப்போ தான் அது நல்லா மேட்ச் அது செட்டில் ஆகும். இந்த ஸ்டேஜ் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே வாங்க, மூக்கல்ல வந்து நான் குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் எங்கள் அம்மாலாம் வந்து பானையில் வேக வைக்கும்போது பானை வந்து நல்லா ஹீட்டு கொடுக்கும், அதனால் வேக வைக்க மாட்டாங்க. நம்ம இன்னைக்கு கடாயில் செய்யறதுனால வந்து நான் குக்கரில் ஆல்ரெடி 3 விசில் வச்சு எடுத்துட்டேன். இதை போட்டு இதில் ஊற்றிக்கலாம். இதோட தண்ணி எடுத்து நான் ரசம் வச்சுட்டேன். உங்களுக்கு காமிக்கட்டுமா? இருங்க, லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இதில் வந்து சுண்டலில் தண்ணி வரும், அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வந்து ரசம் வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டல் ரசம் சொல்லுவாங்க அது. ஊற்றிக்கலாம் நம்ம வேணுன்ற அளவுக்கு.
ஒரு சொம்பு தண்ணி.
இன்னும் இல்லை, நான் அரை சொம்பு தான் ஊற்றிருக்கேன், இன்னும் ஊற்றுவேன். உப்பு மட்டும் போட்டுக்கலாங்க. உப்பு போடல நம்ம, உப்பு போட்டுக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க.
இது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்க உங்ககிட்ட. நல்லா பூசணிக்காய் வந்து நைஸாக சூப்பராக இருக்கும். அது எங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கணுங்க. இது நல்லா கொதிக்க விடணும். சொல்லியிருந்தேன்ல அந்த சுண்டல் வேக வச்சு தண்ணியில் வந்து ரசம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டீங்க பாருங்க. கிட்ட வா. இங்கே பாருங்க, மிளகு நல்லா போட்டு தக்காளி 2 தக்காளி போட்டு அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாமல் புளி கரைச்சிட்டு நம்ம வந்து இதுதான் சுண்டல் ரசம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. நார்மல் ரசத்துக்கு இந்த செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. பருப்பு தண்ணியிலும் ரசம் வைக்கலாம், அதுலேயும் வைக்கலாம். அப்புறமா காராமணி இருக்குது பாருங்க, அதில் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொள்ளு ரசம், அப்புறமா முருங்கைக்கீரை காம்பு. யாருக்கெல்லாம் ஹீட் உடம்பு இல்லையோ, ஹீட் உடம்பு இல்லாமல் கோல்டு உடம்பா இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா முருங்கைக்கீரை தண்டு ரசம், கொள்ளு ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஹீட் அதிகமாகாது. ஹீட் அதிகமாகிறவங்க அதை சாப்பிடாதீங்க. ஏன்னா நான் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துட்டேன், அவங்களுக்கு வேற மாதிரி ஆயிடுச்சு. அதனால எனக்கு கரெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு தைராய்டு இருக்கிறதுனால கரெக்ட் ஆயிடுச்சு.
வேற அலற அடைய எடுக்கிற மாதிரி.
ஸ்டாண்டு சொல்லிட்டா ஸ்டாண்டு அடியில் எங்கள் வீட்டுக்காரர் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. என்ன ஆன் பண்ணு.
இதெல்லாம் போட்டு விட போறேன்.
உங்க ஊர்ல எல்லாம் பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றேங்க, ஓகேங்களா? நாங்க இப்ப 3 பேர் தாங்க இருக்கோம் வீட்டுல. பசங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. கஸ்தூரியும் இல்லை, இந்த எல்லாமே மோனி எல்லாமே ஊருக்கு போயாச்சு. நாங்க மட்டும் தான் இருக்கோம். அதனால சிம்பிளா தான் நீங்க செய்யறோம். நீங்க சக்கரை பொங்கல் மட்டும் இன்னும் கொண்டாந்து செஞ்சிருவேன். அவ்வளவுதான் எங்க பொங்கல். நீங்க எப்படி பொங்கல் கொண்டாடுனீங்கன்னு சொல்லுங்க. அதே மாதிரி இப்ப நான் போய் கரும்பு வாங்க போவேன். எங்க வீட்டுக்காரர் எனக்கு கரும்புனா ரொம்ப பிடிக்கும். நேத்தே வாங்கி தரேன், நாங்க எடுத்துன்னு வர முடியாது அப்படின்ட்டு வேணான்ட்டேன். அதனால இப்ப போய் நல்லா ஃப்ரெஷ்ஷான கரும்பு வாங்கியாந்து சாப்பிட்டுமே உங்ககிட்ட அதுக்கப்புறம் ஒரு லைவ் பண்ணுறோம், ஓகேங்களா? அது லைவ்ல வரலாம். இப்போ வந்து இந்த வீடியோ ஓகேங்களா, குழம்பு மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்க எல்லாம் என்ன செய்வீங்கன்னு தெரியல, நான் செய்து ஷேர் பண்ணலாமேன்ட்டு நான் செஞ்சு ஷேர் பண்ணியிருக்கேன். என் சேரீ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க, சரிங்களா? எங்கள் வீட்டுக்காரர் காசு மட்டும் தான் கொடுத்தாங்க, நான் மட்டும் தான் போய் எடுத்துக்கினேன். அதனால சொல்கிறேன் கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த கலர் நான் எடுத்திருக்கேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்க எனக்கு.
ம். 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 வாக்கா போதுங்க.
உங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது வந்து கொச்சாச்சு. இப்போ குழம்பு வந்து எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு பாருங்க. வாங்க ஓப்பன் பண்ணுற பாருங்க எப்படி இருக்கணும். இங்கே பாருங்க, நல்லா வந்து நம்ம பூசணிக்காவும் நல்லா குழஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான கண்டிஷன். இது எப்படி சொல்கிறது, கரெக்டான பதம் இந்த குழம்பு. ஏன்னா ரொம்ப குழஞ்சிச்சுன்னா ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. நம்ம பூசணிக்காவும் சுண்டல் குழம்பும் ரெடி.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் வைப்பாங்க. இது என் ஸ்டைலில் நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லபடியாக பொங்கல் கொண்டாடுங்க. பத்திரமா வண்டியில் போகிறவங்க பத்திரமா போங்க. நான் எப்படி சொல்கிறது, கோவிலுக்கு எங்கன்னா போகிறவங்க சொல்கிறேன், குழந்தை குட்டிகள் எல்லாம் கூட்டின்னு போகிறவங்க பத்திரமா வண்டியில் போயிட்டு நல்லா சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுங்க. சரிங்களா? இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துன்னே இருங்க. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே வேணும். எங்கள் சேனல் புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரிங்க, இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். Bye friends.